வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் தாவர உலகம் தாவர செயலியல் என்ற பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, ஏறும் கொடிகள் தங்களுக்கு பொருத்தமான ஆதரவை கண்டறிய உதவும் இயக்க அசைவுகள் டேஷ். விடை, ஏறும் கொடிகள் தங்களுக்கு பொருத்தமான ஆதரவை கண்டறிய உதவும் இயக்க அசைவுகள் தொடுசார்பசைவு. விடை தொடுசார்பசைவு. இரண்டு, ஒளிச்சேர்க்கையின் போது நடைபெறுவது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கார்பன் டை ஆக்சைடு இழுக்கப்பட்டு ஆக்சிஜன் வெளியேற்றப்படுகிறது. அதாவது C O two இழுக்கப்பட்டு O two வெளியேற்றப்படுகிறது. இப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா, இதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம். மூன்று, நீர் தூண்டலுக்கு ஏற்ப தாவர வேர் வளைவது டேஷ் எனப்படும். விடை, நீர் தூண்டலுக்கு ஏற்ப தாவர வேர் வளைவது நீர் சார்பசைவு எனப்படும். நான்கு, இளம் நாற்றுகளை இருட்டறையில் வைக்க வேண்டும். பிறகு அதன் அருகில் எரியும் மெழுகுவர்த்தியினை சில நாட்களுக்கு வைக்க வேண்டும். இளம் நாற்றுகளின் மேல் முனைப்பகுதி எரியும் மெழுகுவர்த்தியை நோக்கி வளையும். இவ்வகை வளைதல் எதற்கு எடுத்துக்காட்டு? சரியான விடை ஒளி சார்பசைவிற்கு எடுத்துக்காட்டு. தேர்ட் ஆப்ஷன் ஒளி சார்பசைவு என்பது சரியான விடை. ஐந்து, தாவரத்தின் வேர் டேஷ் ஆகும். இரண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிற விடையும் மூன்றாவதாக கொடுக்கப்பட்டிருக்கும் விடையும் சரி. அதாவது நேர் புவியீர்ப்பு சார்பசைவு ஆனால் எதிர் ஒளி சார்பசைவு, இது சரி. அடுத்தது மூன்று, எதிர் ஒளி சார்பசைவு ஆனால் நேர் நீர் சார்பசைவு, இதுவும் சரி. இரண்டும் மூன்றும் சரி. அதற்கு எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஆ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இரண்டு மற்றும் மூன்று, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். ஆறு, வெப்ப தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர உறுப்பு திசைசாரா தூண்டல் அசைவுகளை உருவாக்குவது டேஷ் எனப்படும். விடை, வெப்ப தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர உறுப்பு திசைசாரா தூண்டல் அசைவுகளை உருவாக்குவது வெப்பமுறு வளைதல் எனப்படும். ஏழு, இலையில் காணப்படும் பச்சையம் டேஷுக்கு தேவைப்படும். விடை, இலையில் காணப்படும் பச்சையம் ஒளிச்சேர்க்கைக்கு தேவைப்படும். எட்டு, நீராவிப்போக்கு டேஷில் நடைபெறும். விடை, நீராவிப்போக்கு இலை துளையில் நடைபெறும். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஒன்று, டேஷின் துலங்களால் தண்டு தொகுப்பு மேல் நோக்கி வளர்கிறது. விடை, ஒளிசார்பசைவின் துலங்களால் தண்டு தொகுப்பு மேல் நோக்கி வளர்கிறது. இரண்டு, டேஷ் நேர் நீர் சார்பசைவு மற்றும் நேர் புவி சார்பசைவு உடையது. விடை, வேர் நேர் நீர் சார்பசைவு மற்றும் நேர் புவி சார்பசைவு உடையது. மூன்று, தாவரத்தில் காணப்படும் பச்சைய நிறமி டேஷ் எனப்படும். விடை, தாவரத்தில் காணப்படும் பச்சைய நிறமி பச்சையம் எனப்படும். ஆங்கிலத்துல சொல்லணும்னா குளோரோபில் எனப்படும்.
நான்கு, சூரியகாந்தி மலர் சூரியனின் பாதைக்கு ஏற்ப வளைவது டேஷ் எனப்படும். விடை சூரியகாந்தி மலர் சூரியனின் பாதைக்கு ஏற்ப வளைவது ஒளி சார்பசைவு எனப்படும். நாம ஏற்கனவே போட்ட ஒன் மார்க் வீடியோல ஒளியுறு வளைதல்னு இதற்கான விடையை கொடுத்துப்போம். அது தவறான விடை. ஒளி சார்பசைவு என்பதே சரியான விடை. கரெக்ட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோலையும் நான் பின்டு கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கரெக்ஷன் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அடுத்தது ஐந்து, புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப தாவரம் வளைவது டேஷ் எனப்படும். விடை புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப தாவரம் வளைவது புவிசார்பசைவு எனப்படும். ஆறு, ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் C O டூவை உள்ளிழுத்துக் கொள்கின்றன, ஆனால் அவற்றின் உயிர் வாழ்தலுக்கு டேஷ் தேவைப்படும். விடை ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் C O டூவை உள்ளிழுத்துக் கொள்கின்றன, ஆனால் அவற்றின் உயிர் வாழ்தலுக்கு ஆக்சிஜன் தேவைப்படும், அதாவது ஓ டூ தேவைப்படும். அடுத்தது பொருத்துக. பொருத்தலாமா? வேர் நிலத்தில் கீழ்நோக்கி வளர்வதை நேர் புவிசார்பசைவோடு பொருத்தலாம். தண்டு ஒளியை நோக்கி வளர்வதை நேர் ஒளிசார்பசைவோடு பொருத்தலாம். தண்டு மேல் நோக்கி வளர்வதை எதிர் புவிசார்பசைவோடு பொருத்தலாம். வேர் சூரிய ஒளிக்கு எதிராக கீழ் நோக்கி வளர்வதை எதிர் ஒளிசார்பசைவோடு பொருத்தலாம். அடுத்தது சரியா தவறா, தவறினில் திருத்துக. ஒன்று, வேதிப்பொருள்களின் தூண்டுதலுக்கு ஏற்றாற்போல் தாவர உறுப்பு வளைதல் ஒளி சார்பசைவு எனப்படும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? வேதிப்பொருள்களின் தூண்டுதலுக்கு ஏற்றாற்போல் தாவர உறுப்பு வளைதல் வேதி சார்பசைவு எனப்படும். இப்படி எழுதலாம். இரண்டு, தண்டு பகுதி நேர் ஒளி சார்பசைவு மற்றும் எதிர் புவி சார்பசைவு உடையது. இது சரி. மூன்று, வளிமண்டலத்தில் வெப்பம் அதிகரிக்கும் போது இலைத்துளை திறந்து கொள்வதால் நீர் ஆவியாதல் குறைந்துவிடும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? நீர் ஆவியாதல் அதிகரித்துவிடும். இப்படி எழுதினால் விடை சரியாகிவிடும். நான்கு, ஒளிச்சேர்க்கையின் போது குளுக்கோஸ் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு உற்பத்தியாகும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஒளிச்சேர்க்கையின் போது குளுக்கோஸ் மற்றும் ஆக்சிஜன் உற்பத்தியாகும். இப்படி எழுதினால் விடை சரியாகும். ஐந்து, வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் சமநிலையை ஏற்படுத்த ஒளிச்சேர்க்கை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். ஆறு, தாவர இலைகளில் காணப்படும் இலைத்துளைகள் மூடிக்கொள்ளும் போது நீர் இழப்பு ஏற்படும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? தாவர இலைகளில் காணப்படும் இலைத்துளைகள் திறந்திருக்கும் போது நீரிழப்பு ஏற்படும். இப்படி எழுதினால் விடை சரியாகும். அடுத்தது மிக சுருக்கமாக விடையளி. ஒன்று, திசைசாரா தூண்டல் அசைவு என்றால் என்ன? இருநூற்றி முப்பத்தி ஓராவது பக்கத்துக்கு வாங்க.
அங்க திசை சாரா தூண்டல் அசைவுன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே இருக்கிற அந்த மூன்று வரியை இதற்கான விடையாக எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? திசையை நோக்கி நடைபெறாத தாவர பகுதியின் அசைவுகளுக்கு திசை சாரா தூண்டல் அசைவு என்று பெயர். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, பின்வரும் வாக்கியத்தை கொண்டு தாவர பாகத்தின் பெயரிடவும். ரெண்டு வாக்கியம் கொடுத்திருக்காங்க. முதல் வாக்கியம் என்ன? புவியீர்ப்பு விசையின் திசையை நோக்கியும் ஆனால் ஒளி இருக்கும் திசைக்கு எதிராகவும் இது வளைகிறது. எது வளைகிறது? வேர் வளைகிறது. விடை வேர். அடுத்தது இரண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? ஒளி இருக்கும் திசையை நோக்கியும் புவியீர்ப்பு விசையின் திசைக்கு எதிராகவும் இது வளைகிறது. எது வளைகிறது? தண்டு வளைகிறது. சரியான விடை தண்டு. அடுத்தது மூன்றாவது கேள்வி, ஒளி சார்பசைவு ஒளியுறு வளைதல் வேறுபடுத்துக. வேறுபடுத்துகன்னு கேட்டுட்டாங்க. அதனால ஒரு பக்கத்துல ஒளி சார்பசைவுன்னு எழுதிக்கலாம், இன்னொரு பக்கத்துல ஒளியுறு வளைதல்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? இது ஒரு திசைசார் தூண்டல் அசைவாகும். இந்த பக்கம் வாங்க, இது ஒரு திசை சாரா தூண்டல் அசைவு ஆகும். செகண்ட் பாயிண்ட், ஒளியின் தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர பாகம் நகர்தலை ஒளி சார்பசைவு என்கிறோம். எடுத்துக்காட்டு தாவரத்தின் தண்டு பகுதி. இந்த பக்கம் வாங்க, தாவரத்தின் ஒரு பகுதி ஒளிக்கேற்ப தன் துலங்களை வெளிப்படுத்துவதை ஒளியுறு வளைதல் என்கிறோம். எடுத்துக்காட்டு டாராக்சம் அபிசினேல், ஐபோமியா ஆல்பா. அடுத்தது நான்காவது கேள்வி, ஒளிச்சேர்க்கையின் போது ஆற்றல் எக்ஸ் ஆனது ஒய் ஆற்றலாக மாறுகிறது. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன? எக்ஸ் மற்றும் ஒய் என்றால் என்ன? எக்ஸ் என்பது ஒளியாற்றல், ஒய் என்பது வேதியாற்றல். எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்ததா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னது? பசுந்தாவரங்கள் தற்சார்பு உணவு ஊட்ட முறையை கொண்டவை ஏன்? இருநூற்றி முப்பத்தி இரண்டாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க ஒளிச்சேர்க்கைன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே ஐந்தாவது வரிக்கு வாங்க. பசுந்தாவரங்கள் அனைத்தும் தற்சார்பு ஊட்டமுடையவை. இவை தங்களுக்கு வேண்டிய உணவை ஒளிச்சேர்க்கை என்று அழைக்கப்படும் நிகழ்ச்சியின் மூலம் தாங்களே தயாரித்துக் கொள்கின்றன. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நீராவி போக்கு வரையறு. இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க நீராவி போக்குன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதாவது இலைத்துளையின் அமைப்பு படம் இருக்கா, அந்த படத்துக்கு மேல மூணு வரி இருக்கு பாருங்க. தாவரத்தின் இலைகளிலிருந்து நீரானது நீராவியாக வெளியேற்றப்படுவது நீராவி போக்கு என்று அழைக்கப்படுகிறது. இப்படி இருக்கு இல்லையா, இதை எடுத்து எழுதலாம். இன்னும் சிறப்பா வேணும்னா இதே பக்கத்துல நினைவில் கொள்க கொடுத்திருக்காங்க இல்லையா, அதுல நான்காவது பாயிண்ட் பாருங்க, இதை விட நல்லா கொடுத்திருக்காங்க. தாவர பகுதிகளான இலைகள் மற்றும் பசுமையான தண்டுகளின் மூலமாக நீரானது ஆவியாக வெளியேற்றப்படுவது நீராவி போக்கு என்று அழைக்கப்படுகிறது. இந்த விடை வந்து இதை விட கொஞ்சம் நல்லா பெஸ்டா இருக்கு.
இங்க இலைகள் மட்டும் நீராவி போக்குல பங்கெடுக்குதுங்கிற மாதிரி இந்த விடை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நினைவில் கொள்கல இலைகளும் இந்த வேலையை செய்து தண்டுகளும் இந்த வேலையை செய்துன்னு கொடுத்திருக்காங்க. ஏன்னா தண்டுகளும் நீராவி போக்குல பங்கெடுக்குது இல்லையா? நாம படிச்சிருக்கோம் இல்லையா, நீராவி போக்கின் வகைகள் படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த ரெண்டு விடையுமே சரிதான். உங்களுக்கு எது எளிமையா தோன்றுதோ அதை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி, இலைத்துளையை சூழ்ந்துள்ள செல் எது? ஒரே வார்த்தையில இதற்கான விடையை சொல்லணும்னா காப்பு செல்கள் தான் சூழ்ந்திருக்கு. அதாவது இலைத்துளையை சூழ்ந்துள்ள செல் காப்பு செல்கள் ஆகும், இப்படி எழுதிக்கலாம். ஆனா புத்தகத்துல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க இலைத்துளையின் அமைப்புன்னு ஒரு படம் இருக்கா? அதுக்கு கீழே இருக்கிற பத்தியில ஒரு நான்காவது வரிக்கு வாங்களேன். ஒவ்வொரு இலைத்துளையும் காப்பு செல்களால் சூழப்பட்டுள்ளது, இப்படி ஒரு சென்டென்ஸ் இருக்கு இல்லையா? இதை எடுத்து எழுதலாம். விடை வந்து காப்பு செல்கள் தான். நீங்க வாக்கியத்தை சரியான முறையில் அமைச்சு எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் வாக்கியங்களுக்கு ஏற்ப அறிவியல் சொற்களை எழுதுக. இரண்டு கொடுத்திருக்காங்க. முதலாவதாக என்ன தரப்பட்டிருக்கு? தாவரத்தில் வளர்ச்சி சார்ந்த அசைவுகள். இதற்கு பொருத்தமான அறிவியல் சொல் எது? திசைசார் அசைவுகள். திசைசார் அசைவுகள் என்பது சரியான விடை. அடுத்ததா இரண்டாவதா என்ன கேட்டிருக்காங்க? தாவரத்தில் வளர்ச்சி சாரா அசைவுகள். இதற்கு பொருத்தமான அறிவியல் சொல் எது? திசை சாரா அசைவுகள். இதை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, ரைசோபோரா தாவரத்தின் நிமட்டோபோர்கள் ஏற்படுத்தும் அசைவின் பெயரினை எழுதுக. ஒரே வார்த்தையில இதற்கான விடையை சொல்லணும்னா எதிர்ப்புவிசார் அசைவு. இதற்கான விடை எங்க இருக்குன்னா இருநூற்றி முப்பத்தி ஓராவது பக்கத்துல உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு கட்டம் கொடுத்திருக்காங்க இல்லையா? சில உவர் தாவரங்கள் எதிர் புவிசார்பு உடையவை. அவை நூற்றி எண்பது டிகிரி கோணத்தில் செங்குத்தான வேர்களை கொண்டவை. எடுத்துக்காட்டு ரைசோபோரா சுவாச வேர்கள். இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க இல்லையா? இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, six C O two plus dash சூரிய ஒளி மற்றும் பச்சையம் இவையெல்லாம் சேர்ந்து எதை கொடுக்குதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது dash plus six C O two இப்படி கொடுத்துருக்காங்க. C O two வாயுவாக மேலே போயிடுது. இப்போ இந்த ஃபார்முலாவை நாம ஃபில் பண்ணணும். எப்படி எழுதலாம்? Six C O two plus six H two O இதெல்லாம் வந்து சூரிய ஒளியுடனும் பச்சையத்துடனும் ஒன்று சேரும்போது நமக்கு குளுக்கோஸும் ஆக்சிஜனும் கிடைக்கிறது. C six H twelve O six plus six O two. இந்த வாய்ப்பாடை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, பச்சையம் என்றால் என்ன? இலையில் காணப்படக்கூடிய பச்சை நிறத்தை தான் நாம பச்சையம்னு சொல்லுவோம். ஆங்கிலத்துல குளோரோஃபில்னு சொல்லுவோம். உங்களுக்கு புத்தகத்துல வேணும்னா இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது பக்கத்துல மேல கொடுத்துருக்காங்க பாருங்க, பச்சையம்னு கொடுத்துருக்காங்களா? இலையில் காணப்படும் பச்சை நிறம்னு ஒரு வரி இருக்கு பாருங்க, இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நேர் புவிசார்பசைவு கொண்டிருக்கும் தாவர பாகத்தை எழுதுக.
நேர் புவிசார்பசைவு எதுல இருக்கும்? தாவரத்தின் வேர்ல தான் இருக்கும் இல்லையா? எப்படி விடை எழுதலாம்? தாவரத்தின் வேர்பகுதி நேர் புவிசார்பசைவு கொண்டிருக்கிறது. இப்படி சென்டென்ஸா அமைச்சு எழுதுங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி. தொட்டால் சினுங்கி தாவரம் மற்றும் சூரியகாந்தி தாவரத்தில் ஏற்படும் அசைவுகள் இவைகளுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை எழுதுக. கேள்வியை பொருள் புரியுற மாதிரி முதல்ல மாத்திக்கோங்க. எப்படி மாத்தலாம்? தொட்டால் சினுங்கி தாவரம் மற்றும் சூரியகாந்தி தாவரத்தில் ஏற்படும் அசைவுகளுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை எழுதுக. ஒரு பக்கத்துல தொட்டால் சினுங்கி தாவரம்னு எழுதிக்கலாம், இன்னொரு பக்கத்துல சூரியகாந்தி தாவரம்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? இது திசைசாரா அசைவுகளை கொண்டுள்ளது. இந்த பக்கம் வாங்க, இது திசைசார் அசைவுகளை கொண்டுள்ளது. செகண்ட் பாயிண்ட், இது நடுக்கமுறு வளைதலுக்கு உட்படுகிறது. இந்த பக்கம் இது ஒளிசார் அசைவுக்கு உட்படுகிறது. தேர்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? நாம் தொட்டவுடன் இதன் இலைகள் மூடிக்கொள்கின்றன. இந்த பக்கம் வாங்க, இதன் இலைகளை நாம் தொடும்போது எந்த துலங்களையும் வெளிப்படுத்துவதில்லை. ஃபோர்த் பாயிண்ட் என்ன எழுதலாம்? தொடுதல் நடைபெற்றால் மட்டும் தனது நிலையை மாற்றிக்கொள்கிறது. இந்த பக்கம் வாங்க, சூரியனின் திசைக்கு தகுந்தாற் போல தனது திசையை மாற்றிக்கொள்கிறது. அடுத்தது ஏழாவது கேள்வி. ஒரு ரோஜா தாவரத்தை தொட்டியில் வளர்க்கும் போது அதை கொண்டு எவ்வாறு நீராவி போக்கு நிகழ்வினை நிரூபிப்பீர்கள்? விடை எழுதுவோமா? இது சோதனை அடிப்படையிலான கேள்வி இல்லையா? அப்போ தேவையான பொருட்களை எழுதிக்கணும். மூன்றே மூன்று பொருட்கள் தான் தேவை. என்னென்ன? தொட்டியுடன் கூடிய ரோஜா செடி, நெகிழிப்பை, ரப்பர் பட்டை, அதாவது ரப்பர் பேண்ட். செய்முறை எழுதிக்கோங்க. ரோஜா செடியின் ஒரு கிளையில் மட்டும் நெகிழிப்பையினை கவிழ்த்து ரப்பர் பட்டை மூலம் இறுக்கமாக கட்டிவிடவும். இப்போது இந்த தொட்டியை அப்படியே சூரிய ஒளியில் வைக்கவும். சிறிது நேரம் கழித்து பார்க்கும்போது நெகிழிப்பையின் உள்ளே நீர்த்துளிகள் இருப்பதை காணலாம். இந்த நீர்த்துளிகள் எங்கிருந்து வந்தன? மூடப்பட்ட ரோஜா செடியின் கிளையில் உள்ள இலைகளிலிருந்து வந்தன. இதிலிருந்து நீராவி வெளியேற்றம் தாவரங்களில் நடைபெறுகிறது என்பதை அறியலாம். நாம ஒரு கிளையில தான் இந்த வேலையை செய்திருக்கோம். அதன் மூலமா நமக்கு நீர்த்துளிகள் அந்த கேரி பேக்ல தெரியுது. கட்டப்படாத மற்ற கிளைகள்ல நமக்கு தெரியறது இல்லை. அது வந்து ஆவியா வளிமண்டலத்தோட கலந்துருது. சரிங்களா? அது நம்ம கண்ணுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நாம நெகிழிப்பையால கட்டினோம். அடுத்தது எட்டாவது கேள்வி. இலைத்துளை மற்றும் பட்டைத்துளை நீராவி போக்கினை வேறுபடுத்துக. ஒரு பக்கத்துல இலைத்துளை நீராவி போக்குன்னு எழுதிக்கலாம், இன்னொரு பக்கத்துல பட்டைத்துளை நீராவி போக்குன்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எப்படி எழுதலாம்? பெருமளவு நீராவி போக்கு இலைத்துளைகள் வழியாக நடைபெறுகிறது. இந்த பக்கம் வாங்க, ஓரளவு நீராவி போக்கு பட்டைத்துளைகள் வழியாக நடைபெறுகிறது. செகண்ட் பாயிண்ட், தொண்ணூறிலிருந்து தொண்ணூத்தைந்து சதவீத நீராவி போக்கை ஏற்படுத்துகிறது. இந்த பக்கம் வாங்க, மிக குறைந்த அளவு நீராவி போக்கை ஏற்படுத்துகிறது. கடைசி பாயிண்ட் என்ன எழுதலாம்? இதில் இலைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
இந்த பக்கம் வாங்க. இதில் தாவரங்களின் பட்டைகள், கிளைகள், மற்ற தாவர உறுப்புகள் போன்றவைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, தாவர வேர் மற்றும் தண்டு எந்த நேரடி தூண்டலுக்கு உட்படும்? விடைய சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. தாவரத்தின் வேர் புவியீர்ப்பு விசையின் தூண்டலுக்கும் நீரின் தூண்டலுக்கும் உட்படுகிறது. தாவரத்தின் தண்டு ஒளியின் தூண்டலுக்கு உட்படுகிறது. அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? திசை சார்பசைவு மற்றும் திசை சாரா அசைவு வேறுபடுத்துக. இருநூற்றி முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல பாத்தீங்கன்னா திசைசார் மற்றும் திசைசாரா தூண்டல் அசைவுகளுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள்னு புத்தகத்துல அழகா அட்டவணை கொடுத்துருக்காங்க. அந்த அட்டவணையை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? நீராவி போக்கின் வகைகளை விவரி. இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க நீராவி போக்கின் வகைகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? தாவரங்களில் மூன்று வகையான நீராவி போக்கு காணப்படுகிறது இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மூன்று வகைகளையும் எழுதிடணும். அதாவது இலைத்துளை நீராவி போக்கை எழுதணும், கியூட்டிக்கல் நீராவி போக்கை எழுதணும், பட்டைத்துளை நீராவி போக்கை எழுதணும். அதோட நாம விடையை முடிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது உயர் சிந்தனை வினாக்கள். இங்க ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அந்த பேராகிராஃபை நீங்க பொறுமையா படிக்கணும். படிச்சுட்டு அதுக்கப்புறமா நான்கு கேள்விகள் தரப்பட்டிருக்கு. அந்த நான்கு கேள்விகளுக்கான விடைகளை எழுதணும். ஸ்ட்ரைட்டா நான் கேள்விகளுக்கான விடைகளுக்கு போயிடுறேன், ஃபாலோ பண்ணி வாங்க. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? தாவரம் ஏ மற்றும் பி இன் மலர்களில் நிகழும் நிகழ்வினை பெயரிடுக. விடை எழுதுவோமா? தாவரம் ஏ மற்றும் பி இன் மலர்களில் ஒளியுரு வளைதல் நிகழ்வு நடைபெறுகிறது. ஏ மலர்ல என்ன நடக்குது, பி மலர்ல என்ன நடக்குதுன்னு எழுதிடலாம். ஏ மலர் ஒளியில் திறக்கிறது, இருளில் மூடிக்கொள்கிறது. பி மலர் இருளில் திறக்கிறது, ஒளியில் மூடிக்கொள்கிறது. அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? தாவரம் ஏ மற்றும் பி இன் மலர்களின் பெயரினை எழுதுக. அந்த பூக்களோட பெயரை எழுதணும். எழுதலாமா? தாவரம் ஏ மலரின் பெயர் டாராக்சம் அபிசினேல். இந்த பூவை நாம எப்படி சொல்லுவோம்? டாண்டிலியான்னு சொல்லுவோம். தாவரம் பி மலரின் பெயர் ஐபோமியா ஆல்பா. இந்த பூவை நாம எப்படி சொல்லுவோம்னா நிலவு மலர்னு சொல்லுவாங்க. சூரிய மலர்னு ஒண்ணு இருக்கும்போது நிலவு மலர்னு இருக்கக்கூடாதா? சூரியகாந்தி சூரிய மலர் தானே. அத மாதிரி நிலவு மலர்னு சொல்லுவாங்க இத, ஐபோமியா ஆல்பா. அடுத்தது மூன்றாவதாக என்ன கேள்வி தரப்பட்டிருக்கு? தாவரம் சியின் இலைகளில் ஏற்படும் நிகழ்வினை பெயரிடுக. விடை எழுதுவோமா? தாவரம் சியில் ஏற்படும் நிகழ்வு நடுக்கம் உருவளைதல் அல்லது தொடு உருவளைதல் ஆகும். அடுத்தது கடைசி கேள்வி என்ன? தாவரம் சியின் இலைகளில் நிகழும் நடத்தை போன்று வேறு ஒரு தாவரத்தின் பெயரினை எழுதுக.
தாவரம் சியின் இலைகளில் நிகழும் நடத்தை போன்று வேறு ஒரு தாவரத்தின் பெயர். இரண்டு தாவரங்களின் பெயரை நாம எழுதலாம். ஒன்று மைமோசா புட்டிகா, அதாவது தொட்டால் சிணுங்கி. இன்னொன்று டயோனியா மிசிப்புலா, அதாவது வீனஸ் பூச்சி பிடிப்பான் செடி. சரிங்களா? அடுத்தது இரண்டாவதாகவும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஒரு பத்தி கொடுத்திருக்காங்க, அதிலிருந்து நான்கு கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த பத்திய முழுசா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தான் இதற்கான விடை உங்களுக்கு தெளிவா புரியும். சரிங்களா? அதனால படிச்சுட்டு இந்த ஆன்சர் எழுதுங்க. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? இதனால் ஒளிச்சேர்க்கையில் என்ன அம்சம் நிரூபிக்கப்பட்டது? விடை எப்படி எழுதலாம்? ஒளிச்சேர்க்கைக்கு ஒளி மிக முக்கியமானது என்ற அம்சம் நிரூபிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி என்ன? சோதனைக்கு முன் ஏன் தாவரம் இருட்டறையில் வைக்கப்பட்டது? விடை எழுதுவோமா? இலையில் ஏற்கனவே உள்ள ஸ்டார்ச்சை நீக்குவதற்கு சோதனைக்கு முன் தாவரமானது இருட்டறையில் வைக்கப்பட்டது. ஏற்கனவே இருக்கிறத நீக்கிட்டாதான் அடுத்து புதுசா ஸ்டார்ச் உருவாகுதா இல்லையா அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்க முடியும். ஏற்கனவே இருக்கிறதோட கொண்டு போய் வெயில்ல வச்சோம்னா நமக்கு சோதனையின் முடிவு சரியாக வராது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, இலைகளில் ஸ்டார்ச் உள்ளது என நீ எவ்வாறு நிரூபிப்பாய்? விடை எழுதுவோமா? இலைகளில் ஸ்டார்ச் இருப்பதை அயோடின் பரிசோதனை மூலம் நிரூபிப்பேன். அயோடின் பரிசோதனை எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பரிசோதனை உபயோகிச்சு நாம ஸ்டார்ச் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கலாம். கடைசி கேள்வி, ஒளிச்சேர்க்கைக்கு தேவைப்படும் மூலப்பொருட்கள் என்ன? நான்கு பொருட்கள் முக்கியமான மூலப்பொருட்களாக தேவைப்படுகிறது. வரிசைப்படுத்தலாமா? சூரிய ஒளி, கார்பன் டை ஆக்சைடு, நீர், பச்சையம். மாணவர்களே, இன்று நாம் தாவர உலகம் தாவர செயலியல் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.